வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பிஇ டிப்ளமோ படித்தவர்களுக்கு டெக்னீசியன் பணி முழுமையான செய்தியை காண்போம். தொலைத்தொடர்பு தகவல் மையத்தில் சிடிஓடி காலியாக உள்ள டெக்னீசியன் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். Advertisement number CDOT/HR/REC/2025/02/01, dated 26/3/2025. பணியின் பெயர் டெக்னீசியன். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 29. வயது 25க்குள் இருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினர்களுக்கு சலுகை அளிக்கப்படும். கல்வி தகுதி mechanical, information system, information technology, electronics, electronics and communication, electronics and telecommunication, electronics instrumentation பிரிவில் 60% மதிப்பெண்களுடன் டிப்ளமோ அல்லது பிஇ பிடெக் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு மற்றும் ஸ்கில் டெஸ்ட் மூலம் தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: www.cdot.in என்ற இணையதளம் மூலம் 25/4/2025ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் சந்தேகங்களுக்கு hrdblr@cdot.in என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளவும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.